இன்றைக்கி என்ன சூப்பரான சமையல்னு பார்க்கலாமா? சூடான சாதம், அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் போட்ட சாம்பார். இன்றைக்கி அதில் ஒரே ஒரு மாங்காய் மட்டும் வாசனைக்காக போட்டேன் என் பையனுக்காக. அதுக்கப்புறம் வந்து மணத்தக்காளி கீரை கூட்டு, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த கூட்டு. நான் எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோட அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். அதுக்கப்புறம் கேரட் பொரியல், கெட்டி தயிர், நெய் வந்து உருகலை, அதனால் உருக்கிறதுக்காக தனியாக எடுத்து வச்சுக்கினத்தில் மறந்துட்டு அதில் எடுத்து வைக்க. மணத்தக்காளி கீரை கூட்டு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணத்தக்காளி கீரையை வந்து நான் வந்து அப்படி கத்திரிக்கோளால் அப்படியே ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன் அந்த கீரையை. அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக ஒரு 2-3 சாம்பார் வெங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் வந்து சாம்பார் பவுடர், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக உப்பு. கீரைக்கெலாம் உப்பு நிறையா பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக போட்டுக்குங்க. வெந்ததுக்கப்புறம் பத்தலைனா கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கீரையை வந்து சீக்கிரத்தில் வெந்துடும். அது உங்களுக்கு கீரை இந்த பாருங்கள், ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் தான் அந்த கீரை வேகிறதுக்கு டைமு. ஒரு 7-8 நிமிஷம் கூட ஆகும் கீரையோட அளவுக்கு தகுந்தாப்புல. நல்லா வெந்துடும் உங்களுக்கு. ரொம்ப வேக வைக்க வேண்டாம். அந்த கீரை கிள்ளி பார்த்தீங்கன்னா வெந்ததாக தான் பதம் உங்களுக்கு. இதோட நான் வந்து வேக வச்சு துவரம்பருப்பும் தேங்காயும் அரைத்து தேங்காயும் சேர்த்து ஒரு கொதி விட்டோன்னு ஆஃப் பண்ணியிருக்கேன். தாளிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கறிவடகம் தான் தாளிக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா கடுகு உளுத்தம்பருப்பு வந்து 2 வெங்காயத்தையும் அரிஞ்சிட்டு வதக்கிட்டு கூட தாளிச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இது போல் வீடியோக்கள் வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள்.